ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரம் அருள்மிகு ராமநாதசுவாமி திருக்கோயிலில் முன்னோர்களுக்கு பரிகார பூஜைகள் செய்திட கட்டணம் வசூலிக்க அறநிலையத்துறை அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து Hindu Munnani பேரியக்கம் கடும் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் கட்டண வசூல் மற்றும் பங்கு பிரிக்கும் திட்டத்தை கைவிட்டதாக திருக்கோயில் இணை ஆணையர் மற்றும் செயல் அலுவலர் திரு செ. சிவராம்குமார் தெரிவித்துள்ளார். நமது நாட்டின் எல்லையோர பாதுகாப்பு படையின் பி எஸ் எஃப் எனப்படும் நீண்ட தூர இலக்கினை சுடுவதற்கான ஸ்னைப்பர் பிரிவில் பயிற்சியாளராக தேர்வாகியுள்ள வீரப்பெண்மணி சுமன்குமாரி அவர்களுக்கு Hindu Munnani பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. கோவாவில் புதிதாக திறக்கப்படவுள்ள கடற்படை போர் பயிற்சி கல்லூரி கட்டிடத்திற்கு சோழா என பெயர் சூட்டி மத்திய அரசு நம் மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கு புகழ் சேர்த்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் அரசியல் தலைவர்களுக்கு அரசின் பணத்தில் பல கோடி செலவு செய்து மணிமண்டபங்கள் கட்டப்பட்டாலும் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் நினைவிடம் இன்னும் இடிந்து போன சிறு கட்டிடமாக சரியான பந்தல் கூட இல்லாமல் இருக்கிறது. சோழ மன்னனின் படத்தை பயன்படுத்த மனதில்லாமல் திட்டமிட்டு தமிழர் புகழ் மறைக்க திட்டமிடுகிறது திராவிட மாடல் அரசு. இதை மக்களும் உணர்ந்து வருகின்றனர். ஆகவே திராவிட மாடல் திமுக அரசு சோழனின் புகழோங்க ஆவன செய்ய வேண்டும் என Hindu Munnani பேரியக்கம் அறிவித்துள்ளது.